தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் இது ராணிபேட்டை மாவட்டம் கலவை தாலுக்காங்க. இது கலவை டு செய்யார் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் 5வது கிலோமீட்டரில் மேல்புலம் அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஒரு 1.5 கிலோமீட்டரு உட்புறமாக வருதுங்க. அந்த பைபாஸ்லேருந்து 1.5 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. 1 ஏக்கர் 58 சென்ட், ஒரு சென்டின் விலை 35,000 ரூபா சொல்கிறாரு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ரெண்டு பக்கம் கார்னர் சைட்டுங்க. கிழக்கு பக்கம் உங்களுக்கு வந்து ஒரு 400 அடி வருதுங்க. உங்களுக்கு வடக்கு பக்கம் ஒரு 50 அடி, மொத்தம் 450 அடிங்க ஃப்ரண்டேஜ் தார் ரோடு. இதில் வந்து இபி சர்வீஸ் பண்ணுற வசதிகள் கிடையாது. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 35,000 ரூபா சொல்கிறாரு. ஏக்கர் 35 லட்சங்க. 450 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். பென்சிங்லாம் போட்டு பக்காவாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. கார்னர் சைட்டுங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, வீட்டு மனை பிரிவு அமைப்பிற்கு பொருத்தமான இடமா அமைங்க. ஒரு சென்டின் விலை 35,000ங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நம்ம சைட்லேருந்து கலவை 5 கிலோமீட்டர் வரும். ராணிப்பேட்டை 25 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் 150 கிலோமீட்டர் வருங்க. வேலூர் உங்களுக்கு வந்து ஒரு 100 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி ஒரு 70 கிலோமீட்டர் வருங்க. செய்யாறு 25 கிலோமீட்டர் வருங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். 450 அடி ஃப்ரண்டேஜ், ஒரு சென்டின் விலை. ஓனர் 35,000 சொல்லியிருக்காரு. விலை விவரங்கள் பேசணும்னா நேரடியாக ஓனர்கிட்ட பேசலாங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. தரமான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து பெங்களூர் உங்களுக்கு ஒரு 250லேருந்து 300 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வரும். தரமான சைட்டுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.